பாடசாலை மாணவர்களுக்கு போதைப் பொருள் விற்பனை செய்து அதன் மூலம் லாபம் ஈட்டும் ஒரு பிரிவினரும் எமது சமூகத்தில் உள்ளனர். அவ்வாறு பாடசாலை மாணவர்களுக்கு போதையை ஏற்படுத்தும் வில்லைகளை விற்பனை செய்த மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் மற்றும் ஒருவரும் ஹட்டன் டிக்கோயாவில் நேற்று கைது செய்யப்பட்டனர்.
போதைப்பொருள் வியாபாரம் புது தோற்றம் பெற்று தற்போது மருந்தகங்கள் மூலம் விற்பனை செய்யப்படுகின்றமை கவலை தரும் விடயமாகும். குறிப்பாக பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து பாடசாலைகளுக்கு அருகில் உள்ள மருந்தகங்களில் இதுபோன்ற போதை ஏற்படுத்தும் விலைகள் விற்பனை செய்யப்படுகின்றன. டிக்கோய நகரில் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதை ஏற்படுத்தும் விலைகள் விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் தேடுதலில் ஈடுபட்டனர். அதற்காக டிக்கோய் நகரில் உள்ள மருந்தகம் ஒன்றுக்கு பாடசாலை மாணவர்கள் சிலரின் உதவியுடன் மாணவர்களை குறித்த மருந்தகத்துக்கு அனுப்பி போதை ஏற்படுத்தும் விலைகளை கொள்வனவு செய்யுமாறு கேட்டதன்படி அவர்கள் செயற்பட்டனர். அதன் போது அந்த விலைகளை மாணவர்களுக்கு விற்பனை செய்த டிக்கோய் நகரின் முக்கிய மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் அங்கு பணியாற்றிய மற்றொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் எதிர்வரும் 7ஆம் தேதி ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.